Hi friends, welcome to Ezhilnathi Samayal. ஒரு சிம்பிளான டேஸ்டான ஒரு முட்டை குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த முட்டை குழம்பு செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. பிகினர்ஸ் கூட சீக்கிரமாக இந்த குழம்பு டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வானலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதோட மணம் வர அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் நீல வாக்கில் கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இப்போ பூண்டு மட்டும் தட்டி சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் போது ரொம்ப மணமாகவும் இருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். மசிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கிட்டு நல்லா க்யூபாக பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான் உருளைக்கிழங்கு, வேணும்னா சேர்த்துக்கலாம், நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்திற்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க முதல்ல. இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டை குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா கொதித்து உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து வந்துட்டு இருக்கும். வெந்து வந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதை பார்த்துடலாம் வாங்க. ஒரு மிக்சி கப்பில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக தேங்காவை பல்லு பல்லாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அது கூட. அப்படின்னா கடல மாவு 1 ஸ்பூன் அது கூட சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். திப்ப திப்பையாக திரியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் குழம்புக்கு. அதனால் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா ஓரளவுக்கு வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம குழம்போட சேர்த்துடலாம். அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க. நான் கொஞ்சமாக மிக்சி கப்பில் தண்ணியும் சேர்த்து அதை கழுவி அது கூட சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி இப்போவே நீங்கள் சேர்த்துக்கணும். நான் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்போ தான் நமக்கு இது நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினா அதெல்லாம் திக்காக கிடைக்கும். இது நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நான் 4 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டையை நீங்கள் கீரல் மாதிரி போட்டுட்டு அந்த குழம்பு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையில் அந்த குழம்போட எசன்ஸ் எல்லாமே இறங்கும். உப்பு காரம் எல்லாமே அந்த முட்டையில் அப்போ தான் இறங்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வந்து கோடு கோடாக போடணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லா முட்டையுமே நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்புல சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை. ஆல்ரெடி குழம்பு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டையில் அதோட உப்பு காரம் எசன்ஸ் எல்லாமே இறங்குறதுக்காக தான் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ஷாக இருக்கும். நம்ம சொல்லக்குள்ள அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஈஸியான சிம்பிளான முட்டை குழம்பு உங்களுக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க.